வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இனி மாதம் மாதம் 1000 ரூபாய் அல்ல, 2000 ரூபாய் கிடைக்கப் போகிறதா? தமிழக அரசு வெளியிடப் போகும் அறிவிப்பு மக்களே. தமிழக மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய பெண்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அரசு வெளியிடக்கூடிய அனைத்து விதமான பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழகத்தில் மாதம் மாதம் குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயை உயர்த்தி 2000 ரூபாயாக வழங்க தமிழக அரசு ஆலோசனை செய்து வருவதாக தகவல் கிடைத்திருக்கிறதா என்ன என்பதை முழுமையாக பார்த்து விடலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற பிறகு தேர்தல் வாக்குறுதியில் கூறப்பட்ட நலத்திட்டங்களையும் மக்களுக்காக செயல்படுத்தி வருகின்றன மக்களே. விடியல் பயணம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், கால்நடைகளுக்கு லோன், சுய வேலை வாய்ப்பு திட்டம் என்று பல நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இவ்வாறு தமிழக அரசு செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆகும். இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக ஏழை எளிய குடும்ப தலைவிகளுக்கு தமிழக அரசு தற்போது மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலயமாக தமிழக அரசு மாதம் மாதம் 1000 ரூபாயை பெண்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைத்து வருகிறது மக்களே. முதலில் இந்த திட்டம் தொடங்கப்பட்ட பொழுது நிபந்தனைகள் வைக்கப்பட்டது. அதன்படி தகுதியுள்ள பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. பின்னர் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு மேலும் பல குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகின்றன. தற்போது வரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலயமாக 1,15,27,172 பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். தமிழக அரசு தற்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உள்ள நிபந்தனைகளை நீக்கவும் இந்த ஒரு திட்டத்தை மேலும் விரிவாக்கம் செய்யவும் ஆலோசனை நடத்தி வருகிறது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் செய்தியின் வாயிலாக வந்த கொண்டமாகவே இருக்கிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் தமிழக அரசு செயல்படுத்திய இந்த ஒரு திட்டத்தை தற்போது இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கர்நாடகா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்த பிறகு முதல் திட்டமாக பெண்களுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதே போலவாகவே தெலுங்கானா மாநிலத்திலும் பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றன. இதை போலவாகவே ஹரியானா மாநிலத்திலும் பெண்களுக்கு 2000 ரூபாயும், காஷ்மீர் மாநிலத்திலும் பெண்களுக்கு 3000 ரூபாயும் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியானது. இந்த ஒரு நிலையில்தான் மக்களே, மற்ற மாநிலங்களில் வழங்கப்படுவது போலவாகவே தமிழகத்திலும் 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதையடுத்து தமிழக அரசு வழங்கும், அதாவது இந்த 1000 ரூபாய் பெறுவதற்கு உண்டான விதிமுறைகளை தளர்த்தும் நோக்கில் தமிழக அரசு இருக்கிறதா? இந்த ஒரு நிலையில்தான் உரிய தொகை உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க என்ற ஒரு கோரிக்கையும் வலுத்த நிலையில் இருக்குது. 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி 2000 ரூபாய் வழங்கப்படுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மக்களே. வழங்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது, இல்லை வழங்கப்படாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்குது மக்களே. அதனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் மக்களே. இப்பொழுதைக்கு அங்கங்கே செய்திகள் 1000 ரூபாய் என்றது 2000 ரூபாய் தருவதற்காக கசிய விடப்பட்ட செய்தியாக தான் வந்துகிட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வ செய்தி வரலை, பொறுத்திருந்து பார்க்கலாம்.